வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடன் ஒரே ஒரு படத்தில் நடித்த நடிகைகள் மற்றும் நடிகர்கள் இன்றளவும் ரசிகர்களால் பேசப்பட்டு வருகின்றனர். காரணம், எம்ஜிஆரது திரைப்பட வரலாறு என்று எடுத்துக்கொண்டால் அந்த நடிகர் நடிகைகளுக்கும் பங்குண்டு என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். உதாரணத்திற்கு மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் தேவிகா நடித்த ஒரே படமான ஆனந்த ஜோதி இன்றளவும் ரசிகர்களால் பேசப்பட்டும் கொண்டாடப்பட்டும் வருகின்றன. இதேபோன்று மக்கள் திலகத்துடன் காதல் மன்னன் ஜெமினி கணேசன் நடித்த ஒரே ஒரு படமான முகராசி திரைப்படமும் இன்றளவும் பேசப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் இன்றைய பதிவில் மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடன் ஒரே ஒரு படத்தில் நடித்து புகழ் அடைந்த நடிகர்கள் மற்றும் நடிகைகள் குறித்து நாம் காண்போம். ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசன் மக்கள் திலகத்தை வைத்து தயாரித்த ஒரே திரைப்படம் ஒளிவிளக்கு. இது ஜெமினி நிறுவனத்திற்கு முதல் வண்ணப்படமாகும். மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களது நூறாவது படமும் இதுதான். ஒளிவிளக்கு திரைப்படத்திலிருந்து சில காட்சிகள் உங்கள் பார்வைக்கு.
டார்லிங், இனிமே என்னை விட்டுட்டு போயிடாதீங்க. நீங்க இங்கேயே இருக்கணும்.
நான் வீட்டுக்கு போகணும்.
வீடா?
இந்த காட்சியில் கூட இருவரும் மிகைப்படுத்தாமல் அருமையாக நடித்திருப்பார்கள்.
நான் இருக்கிற இடம் தான் உங்களுக்கு வீடு, நீங்க இருக்கிற இடம் தான் எனக்கு வீடு. போகாதீங்க டார்லிங்.
இந்த காட்சியில் கலைச்செல்வியிடம் தமது நிலையினை விளக்கி கூறும் பொன்மனச்செம்மல்.
கீதா, காதலியோட வாழறது மட்டும் ஒருவனுடைய கடமையாகாது. அவனுக்கு வாழ்க்கையிலே சில பொறுப்புகளும் ஏற்படும். அதையும் நிறைவேற்றித்தான் தீரணும்.
பழம்பெரும் இயக்குனர் ஏ பி நாகராஜன் மக்கள் திலகத்தை வைத்து இயக்கி தயாரித்த ஒரே திரைப்படம் நவரத்தினம். இதேபோன்று புரட்சி நடிகர் எம்ஜிஆருக்கு குன்னக்குடி வைத்தியநாதன் இசையமைத்த ஒரே திரைப்படம் நவரத்தினம். இந்த திரைப்படத்திலிருந்து சில காட்சிகள் உங்கள் பார்வைக்கு.
நீ தங்கமான மனுஷன்.
என் பேரு கூட தங்கம் தான்.
என் பேரு மாணிக்கம்.
மாணிக்கம்.
மக்கள் திலகமும் லதாவும் நடித்த மேலும் ஒரு அருமையான காட்சி.
நீ என்னத்துக்கு பேசணும்? கண்ணாலே சைகை காட்டு, அல்லா காரியம் நடக்கும். உன் முகத்துக்கு அத்தனே ராசிக்குது.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடன் உலகம் சுற்றும் வாலிபன் என்கின்ற ஒரே ஒரு படத்தில் தாய்லாந்து நடிகை மேத்தா நடித்துள்ளார். அப்படத்திலிருந்து சில காட்சிகள் உங்கள் பார்வைக்கு.
மேலே போலாம்.
இதே திரைப்படத்திலிருந்து மற்றும் ஒரு காட்சி உங்கள் பார்வைக்கு.
கலகரங்க வாங்கினா சோறு.
வில்லன் நடிகர் எஸ் ஏ அசோகன் மக்கள் திலகம் எம்ஜிஆரை வைத்து தயாரித்த ஒரே திரைப்படம் நேற்று இன்று நாளை. அந்த திரைப்படத்திலிருந்து சில காட்சிகள் உங்கள் பார்வைக்காக வைக்க நான் ஆசைப்படுகின்றேன்.
கூட்ட ஆரம்பிச்சிட்டீங்க.
பழசு போகணும்னா புதுசு கூட்டத்தான் வேணும். இந்த சேரியெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணலான்னு பாக்குறேன்.
இதே திரைப்படத்தில் மக்கள் திலகமும் மஞ்சுளாவும் நடித்த ஒரு காட்சி.
நான் போடுவேன், அப்புறம் அதாச்சும் இதாச்சும் சத்தம் தான் போட்டேன் பிச்சு பிச்சு.
கோச்சுக்காதையா, நீ எனக்கு மட்டும்தான் சொந்தம். அதனால நீ எங்க வேணாலும் போலாம் வரலாம்.
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆருடன் நடிகை மாலினி நடித்த ஒரே திரைப்படமான சபாஸ் மாப்பிள்ளை திரைப்படத்திலிருந்து சில காட்சிகள் உங்கள் பார்வைக்கு.
நீங்க தானா?
காதல் வயப்படும் ஒரு காட்சியில் எம்ஜிஆரும் மாலினியும் தனது பாவனையை அருமையாக வெளிப்படுத்தியிருப்பார்கள். இந்த காட்சியும் நாம் ரசிக்கும்படியாகவே எடுத்திருப்பார்கள்.
பழம் ம்
முடியா மேடமா? எதுக்கு?
என் தலையில வச்சுக்கிறதுக்கு, சிங்கத்துக்கு தான்.
என்னங்க இது?
என்ன
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களும் காதல் மன்னன் ஜெமினி கணேசனும் இணைந்து நடித்த ஒரே திரைப்படம் முகராசி என்கின்ற திரைப்படமாகும். அந்த திரைப்படத்திலிருந்து சில காட்சிகள் உங்கள் பார்வைக்கு. மக்கள் திலகம் எம்ஜிஆரும் ஜெமினி கணேசனும் பேசுகின்ற அருமையான ஒரு வசனம்.
உன்னை நினைச்சு நினைச்சு
போதும் போதும். இவ்வளவு பாசம் இருக்கிறவர் தான் ஒரு கடிதம் எழுதி வச்சுட்டு ஒரு வார்த்தை கூட சொல்ல வந்துட்டு.
சகோதரர்கள் இருவரும் பேசுகின்ற ஒரு நெஞ்சை தொடும் வசனம்.
அண்ணன் மறுபடியும் வேண்டி கேட்டுக்கிறேன், குற்றவாளியை சட்டத்தின் கையில ஒப்படைச்சிருங்க.
சட்டங்கிறது வெறும் சம்பிரதாயம்.
மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் நடிகை சந்திரகலா நடித்த ஒரே திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன். அந்த திரைப்படத்திலிருந்து சில காட்சிகள்.
அண்ணி விமலாவை தேடுறதுக்காக நான் போகணும்.
விமலாவுக்கு என்னங்க?
யாரோ அவங்களை கடத்தின்னு போயிட்டாங்க.
எங்க அண்ணியை தேடும் பணியில் நீங்களும் உடன் வந்தா நன்றாக இருக்கும் என்று கூறுவார்.
விரும்பினா எங்க கூட வரலாம். அண்ணிய தேடுற எங்க முயற்சியில நீங்களும் உதவி செய்யலாம்.
புரட்சி நடிகர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடன் நடிகை ராகினி ஜோடியாக நடித்த ஒரே திரைப்படம் பரிசு. அந்த திரைப்படத்திலிருந்து மக்கள் திலகமும் ராகினியும் நடித்த சில காட்சிகள்.
சாப்பிடுங்க.
நான் ரொம்ப பாக்கியசாலி.
பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரும் ராகினியும் இணைந்து நடித்த மற்றொரு காட்சி.
உங்களுக்கு நாட்டியம்னா ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. எனக்கு ஆட தெரியும், பாடவும் தெரியும்.
பரிசு திரைப்படத்திலிருந்து ஒரு அருமையான பாடல் காட்சி.
பொன்னுலகம் நோக்கி போகின்றோம், புத்தம் புதிய சுகம் காணுகின்றோம்.
ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த தமது முதல் படைப்பான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான வாழ்க்கை திரைப்படத்தின் மூலம் தமது கலை உலக வாழ்க்கையை தொடங்கிய வைஜெயந்திமாலா மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆருடன் பாக்தா திருடன் என்கின்ற ஒரே ஒரு படத்தில் மட்டும் நடித்துள்ளார். இந்த படத்திலிருந்து சில காட்சிகள் உங்கள் பார்வைக்கு.
நமது கூட்டத்தின் முறைப்படி மணம் செய்து வைக்க மருந்தி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மக்கள் திலகம் எம்ஜிஆரும் வைஜெயந்திமாலாவும் நடித்த மற்றொரு காட்சி.
இப்படியா வருது? அவ நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, அவளையே போய் கவனிங்க.
அப்படியா?
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் சண்டை காட்சிகளே இல்லாமல் நடித்த ஒரே திரைப்படம் என் தங்கை திரைப்படமாகும். இப்படத்தில் மக்கள் திலகத்திற்கு தங்கையாக வரும் ஈவி சரோஜாவின் இளம் வயது நடன காட்சி. தமது தங்கையை தரைக்குறைவாக பேசும் சகோதரனை கோபமாக அறையும் மக்கள் திலகம்.
சும்மாவா சொல்றாங்க, குருடிக்கு குறும்பு அதிகம் என்று. குருட்டு கழுதை. என்னடா சொன்ன?
மக்கள் திலகத்துடன் ஜமுனாராணி நடித்த ஒரே படமான தாய் மகளுக்கு கட்டிய தாலி திரைப்படத்திலிருந்து சில காட்சிகள்.
என்ன சுந்தரி?
இந்த உறுதியும் அன்பும் என்றும் மாறிவிடாதல்லவா?
இந்த படத்தில் இடம்பெற்ற ஒரு சுவையான பாடலை நீங்கள் கேளுங்கள்.
சின்னஞ்சிறு வயது முதல் சேர்ந்து நாம் பழகி வந்தோம்.
ஜமுனாராணிக்கு பாடகி ஜிக்கி பாடிய இந்த பகுதியும் மிகவும் அருமை.
சின்னஞ்சிறு வயது முதல் சேர்ந்து நாம் பழகி வந்தோம். இனியொரு
மக்கள் திலகம் வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்களுடன் நடிகர் பாலாஜி இணைந்து நடித்த ஒரே திரைப்படம் என் கடமை என்கின்ற திரைப்படமாகும். அந்த திரைப்படத்திலிருந்து சில காட்சிகள் உங்கள் பார்வைக்கு.
நீரும் நிரம்பி தளமும் மூடிவிட்டால் பிறகு என்ன நடக்கும் என்று கொஞ்சம் கற்பனை செய்து பார்.
என் கடமை படத்தில் வில்லனாக வரும் நடிகர் பாலாஜியை மக்கள் திலகம் சந்திக்கும் காட்சி. இதனைத் தொடர்ந்து மக்கள் திலகம் நடிகர் பாலாஜியுடன் மோதும் ஒரு சண்டை காட்சி.
நடிகை தேவிகா மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் ஆனந்த ஜோதி என்கின்ற ஒரே ஒரு படத்தில் மட்டும் நடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த திரைப்படமும் ரசிகர்களிடையே ஒரு மைல் கல்லாகவே பார்க்கப்படுகிறது. ஆனந்த ஜோதி திரைப்படத்திலிருந்த சில காட்சிகள்.
என்ன கவி மணி அரசரே, உங்களுக்காக எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கிறது. என் நினைவே இல்ல போல இருக்கு. அடியோட மறந்துட்டீங்களா?
இந்த காட்சியிலும் இருவரும் காதலை மிகவும் மென்மையாக வெளிப்படுத்தி இருப்பார்கள்.
உன் நினைவு எப்பவும் இருக்கிறதுனால உன்னை எப்படி மறக்க முடியும்?
அப்படியா?
இதுபோன்று மக்கள் திலகத்துடன் ஒரே ஒரு படத்தில் நடித்து புகழின் உச்சிக்கே சென்ற நடிகர் நடிகைகளை இன்றளவும் ரசிகர்கள் மறக்க மாட்டார்கள் என்பதுதான் உண்மையிலும் உண்மை. நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.